அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து தேர் திருவிழா இன்றைக்கி, அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். சிதம்பரம் நடராஜர் கோவிலோட ஆனி திருமஞ்சன தேர் திருவிழா தாங்க. பாப்பா ஸ்கூலில் பெரிய பாப்பா பாட்டு பாடுறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க வந்து நேம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் லோக்கலில் இருக்க பிள்ளைங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்கள வர சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். அதனால தான் பாப்பா வந்து ஸ்கூல் ட்ரெஸ் யூனிஃபார்ம் போட்டுட்ருக்கா. ஆட்டோக்கு சொல்லியிருந்தோம், அது ஆட்டோவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், வந்துடுச்சு, கிளம்பிட்டோம். என்னென்னா இப்போ ஸ்கூல்லேயே நிறைய வந்து முருகன் பாட்டு, விநாயகர் பாட்டு, சிவன் பாட்டு, அம்மன் பாட்டு, நிறைய பாட்டு வந்து சொல்லி கொடுப்பாங்க. வீட்லேயே அதிகமாக பாடிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வந்து தேருக்கு முன்னாடி பாடுறதுங்கிறது ரொம்ப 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 பாக்கியம், ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல வேளை பாப்பாவும் பேர் கொடுத்துருந்தா அவளுக்கும் ரொம்ப விருப்பம் அந்த மாதிரி பாடுறதுல, தேரில் வந்து பாடுறதுல. அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரு பிளேஸ் சொல்லியிருந்தாங்க, அங்கே வந்து எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் நம்ம வந்து இருந்தோன்னா பேரண்ட்டு வந்து கூட வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப வந்து கூட்டமாக இருக்கும். அதனால் அவங்க அப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால நான் பசங்களுக்கு மட்டும் லீவு, லோக்கல் ஹாலிடே தான், டிஸ்ட்ரிக்ட் ஹாலிடே கிடையாது. அதனால் வந்து பஸ்ஸும் கிடையாது. பஸ்ஸெல்லாம் வந்து ரூட் வந்து இந்த 2 டேஸ்க்கு மாற்றி விட்டுருவாங்க, பைபாஸில் வந்து மாற்றி விட்டுருவாங்க. பஸ்ஸு தேர் இல்லாதப்பவே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இப்போல்லாம் ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே வண்டி காருன்னு வச்சிருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல. அதனால் இப்போ தேர் அப்படின்னு சொன்னால் 2 டேஸ்க்கு வந்து அங்கே பஸ் எதுவும் கிடையாது, ஆட்டோவில் தான் போய் ஆகணும். அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டா நாங்களும் இப்போ தான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாமே இந்த சிதம்பரம் டவுனுக்குள்ளே இருக்க பிள்ளைங்க தான். அப்போ தான் உங்களுக்கு வர ஈஸியாக இருக்கும்ல, ஏன்னா பஸ்ஸு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் தூரத்தில் இருக்க பிள்ளைங்க கிட்ட வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ ஆட்டோவே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு தெருக்குள்ளே ஒரு சந்து பொந்தலெல்லாம் இடைஞ்சல்ல வந்து போய் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மெயின் ரோட்டில் போகவே முடியாது. அது வழியாக தில்லை காளி கோயில் இருக்குது பாருங்கள், அது வழியாக போயிட்டு கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விட்டால் நாங்கள் நடந்து தான் கொஞ்சம் தூரம் வந்து போகணும். வடக்கு வீதியில் தான் அசம்பிள் ஆக சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் நாங்கள் வந்து கரெக்டாக அந்த பிளேஸில் போயிட்டு அசம்பிள் ஆகிட்டோம். அப்புறம் school staff, ma'am, music sir எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து அப்புறம் எல்லாம் ஒன்றா அசம்பிள் ஆகிட்டாங்க.
இப்போ நான் வந்திருக்கேன்.
சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்தார் குகனே சிங்கார முருகா. சின்னமானாய் எப்போதும் வருவாயப்பா, சின்னமானாய் எப்பொழுதும் வருவாயப்பா. ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்த ஆடும் குகனே சிங்கார முருகா. பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும், பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும், பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரவசமாகுதப்பா, பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரவசமாகுதப்பா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய். ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய். அடியார்கள் காணும் போது ஆடியாடி காட்சி தந்தாய். அடியார்கள் காணும் போது ஆடியாடி காட்சி தந்தாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிங்க சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. போற்றி சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம் அலலே நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. லிங்கமிலா சிவலிங்கம் பிறவி துயரை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாகர லிங்கம் ராவணன் உள்ளம் திருத்திடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். சுகந்திடும் லிங்கம் தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம் தக்ஷனின் யாகம் வீழ்த்திய லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம் மங்கள மாலையை சூடிய லிங்கம் பொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவகணங்களின் அர்ச்சன லிங்கம் தேடிடும் பக்தியில் ஊட்டிடும்.
அழகாக அந்த வந்து ஈசனை போற்றி பிள்ளைங்க வந்து பாடி இந்த சிவனோட நடராஜரோட ஆசீர்வாதத்தை ரொம்ப முழுமையாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பியாச்சு. அவங்க அப்பா வந்து அழைச்சிட்டு வர்றதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அப்படியே பசிக்குதுன்னு சொன்னாங்க பசங்க. அப்புறம் கொஞ்சம் அப்படியே பானிபூரி வாங்கி பார்சல் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம், அங்கே ரொம்ப க்ரௌடாக இருக்கிறதுனால வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். Thanks for வாட்சிங். Thank you.